அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம் மதுரையில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற இடங்கள்ல ஒன்னான திருமலை நாயக்கர் அரண்மனை. அந்த அரண்மனை எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூணாம் வருடத்துல இருந்து ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது வரை மதுரையை தலைநகராக கொண்டு சீரும் சிறப்புமாக ஆண்ட திருமலை நாயக்கரால் இந்த அரண்மனை கட்டப்பட்டிருக்கு. தென்னிந்தியாவிலேயே எஞ்சியுள்ள பண்டைய அரண்மனைகள்ல மிகவும் எழில் வாய்ந்தது அப்படின்னு இந்த அரண்மனை சொல்லப்படுது. இந்த அரண்மனையை திருமலை நாயக்க மன்னர் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஆறுல கட்டி முடித்தார். இதில் தன்னோட எழுபத்தி ஐந்து வயது வரை தமது மனைவியருடன் வாழ்ந்திருக்காரு. திருமலை மன்னர் இந்த அரண்மனையை கட்டிய பொழுது இப்பொழுது இருக்கிற அளவு போல நான்கு மடங்கு பெரிதாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரண்மனையோட பல பகுதிகள் பற்றிய குறிப்புகள் வந்து இருக்கு. இதுல சொர்க்க விலாசம், ரங்க விலாசம்னு இரண்டு முக்கிய பகுதிகள் இருந்தன. இதை தவிர பதினெட்டு வித இசைக்கருவிகள் இசைக்கும் இடம், பூஜை செய்யும் இடம், அரியணை மண்டபம், தேவியரின் அந்தப்புரம், நாடகசாலை, உறவினரும் பணி செய்பவரும் வசிக்கும் இடம், வசந்த வாவி, மலர் வனங்கள் முதலியன இருந்ததா சொல்லப்படுது. திருமலை நாயக்கர் சொர்க்க விலாசத்திலும் அவரோட தம்பி முத்தியாலு நாயக்கர் ரங்க விலாசத்திலும் வாழ்ந்தனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது எஞ்சியுள்ள பகுதியே சொர்க்க விலாசம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம இந்த திருமலை நாயக்கர் அரண்மனையில இருக்கக்கூடிய அகன்ற கூடம் வந்து நாடகசாலை அல்லது நாட்டிய மண்டபம் என்று அழைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அரசர் வந்து தன்னோட தேவியர்களோட மாலை நேரங்கள்ல அழகிய நாட்டிய மகளிர் ஆடக்கூடிய நாட்டியங்களை கண்டு களிச்சிருக்காரு. இந்த நடனங்கள் பல்வேறு வகையான இசைக்கருவிகள் முழங்க தீவர்த்தி வெளிச்சத்துல வந்து நடைபெற்றிருக்கு. இந்த கூடத்தோட மேற்கு மூலையில இரண்டு படிக்கட்டுகள் வந்து மேல் தளத்திற்கு செல்லக்கூடிய வகையில கட்டப்பட்டிருக்கு. இந்த மாளிகையோட வடபுறம் பூந்தோட்டம் ஒன்றும் இருந்திருக்கு. அரண்மனையோட ஒரு பகுதி ரங்க விலாசம் அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்கு. வடகிழக்கு பகுதியில ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்திருந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா இவை அனைத்தும் இப்போது இல்லை அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க.
மதுரையில இருக்கக்கூடிய இந்த திருமலை நாயக்கர் aranmanai மிகவும் எழில் வாய்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும் மனதிற்கு இதமாவும் இருக்கு. மதுரைக்கு செல்லக்கூடியவங்க இந்த அரண்மனையை கண்டுகளிக்கலாம். இந்த மாதிரி அரண்மனைகளை நம்ம பார்வையிடுறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய உழைப்பை கொடுத்து இது போன்ற அழகான மாளிகைகளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம அறிஞ்சு கொள்ள முடியும். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.